நூற்றி எண்பது ஏக்கருக்கு மேற்பட்ட அளவில் பயிரிடப்பட்ட அறுவடைக்கு தயாராகி வரும் நெற்பயிர்களை வேருடன் பிடுங்கி கூடு அமைத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக அட்டூழியம் செய்து வரும் வினோத பறவையால் பரபரப்பு. அந்த வினோத பறவையை அடையாளம் கண்டு தடுத்து நிறுத்தி தங்களின் விவசாயத்தை காத்து தர கிராம மக்கள் கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மதகம் ஊராட்சியில் உள்ளது தானிக்காடு கிராமம். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கொண்ட இந்த கிராம மக்கள் சுமார் நூற்றி எண்பது ஏக்கருக்கும் மேலான இடத்தில் நெல் விவசாயம் செய்து வருகின்றனர். வானம் பார்த்த பூமியாக சொல்லப்படும் இந்த பகுதியில் நெல் விவசாயமானது பருவமழையை நம்பியே பயிரிடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த பகுதிக்கு சரியாக நெற்கதிர்கள் விளையும் நேரத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக வினோத பறவைகள் ஒன்று வருவதாகவும், அவ்வாறு வருகை தரும் பறவைகள் வயல்களில் நெற்கதிர்கள் ஆரம்பம் நேரத்திலேயே அதன் அடிப்பகுதிக்கு சென்று வேருடன் பிடுங்கி அதில் வரும் குருத்துக்களை சாப்பிட்டுவிட்டு அந்த கதிர்களை கொண்டு கூண்டு அமைப்பதாகவும், அவ்வாறு அமைக்கப்படும் கூண்டில் தங்கும் பறவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தங்கள் இனத்தை விருத்தி செய்து வருவதாகவும் அப்பகுதி விவசாய மக்கள் கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருவதால் ஒரு ஏக்கருக்கு சுமார் முப்பது முதல் நாற்பது மூட்டைகள் வரை நெற்பயிர்கள் விளைந்து வந்த நிலையில் இந்த அரிய வகை பறவையின் தாக்குதலால் ஏக்கருக்கு ஐந்து மூட்டை அளவுக்குதான் நெல் கிடைப்பதாகவும், இதனால் தங்களுக்கு ஏக்கருக்கு சுமார் நாற்பதாயிரம் வரையில் நஷ்டம் ஏற்பட்டு வருவதாகவும் கவலையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த அரிய வகை பறவை இனத்தை அடையாளம் கண்டு அதனை தடுத்து நிறுத்த ஆளும் திமுக அரசின் வனத்துறை மற்றும் வேளாண்மை துறையினர் எவ்வித புகார் மனுவில் எழுதிய நிலையில் கண்டுகொள்ள முன் வருவதில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். தங்களின் வாழ்வாதாரமான விவசாயத்தை காக்க ஆளும் திமுக அரசும் அதன் அதிகாரிகளும் மெத்தனமாக இல்லாமல் தங்கள் கிராமத்தை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், அவ்வாறு வழங்க முன்வரவில்லை என்றால் அப்பகுதியில் விவசாயிகள் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
அந்த குருவி வருது. அந்த குருவி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இருக்க பயிர்த்தை பூரா நாசம் பண்ணிடுது. அது என்ன பண்ணுதுன்னா இந்த தண்டை பூரா கரெக்டா அந்த பயிர் தண்டை பூரா கொத்தி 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 அந்த பயிர், அதாவது வேற எதுவுமே டச் பண்றது கிடையாது, அந்த பயிரை மட்டும் தான் கொத்துது. இந்த பயிரை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பொதிவார நேரத்துல வந்து அப்படிங்க பாத்தீங்களா அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டு தூரோட அப்படியே புடுங்கி வீசிடுது. வேற வேற அந்த கோழி வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவுமே அந்த பயிரை மட்டும் தான் பண்ணுது. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி ஃபுல்லா புடிச்சு நிக்கிறதுனால ஃபுல்லா அப்படியே போய்ங்க பாருங்களேன். அப்படியே அதாவது ஒரு வயலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூடை நெல்லு கூட அறுக்க முடியாது, ஒரு மூடை கூட அறுக்க முடியாது. எல்லாம் விவசாயி பூரா கடனை வாங்கி நகையை வச்சு எல்லாம் பண்ணி கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு விதை விதைச்சு உழவு ஓட்டி உரம் போட்டு மருந்து அடிச்சு இதுக்கு நாங்க கடைசியில இந்த கருத இருக்கிற மிஷின் கூட காசு கொடுக்க முடியாது. எல்லாம் அதுவுமே கடன் வாங்கி தான் பண்ணணும். ஏன்னா இந்த விவசாயத்துக்கு வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்கு நாங்களும் பதினஞ்சு இருபது நாளா போராடுறோம். ஒரு நாதி இல்ல கண்டுக்கிறதுக்கு, யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது வர இந்த தானிக்காட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் கூட வந்து என்னப்பா என்ன என்னாச்சு ஏதாச்சு இங்க இருக்கும் தாசில்தார் ஆகட்டும் பிரசிடண்ட் ஆகட்டும் யாருமே வந்து இது வரை வந்து வந்து இறங்கி பார்த்தது கிடையாது. அப்ப நாங்க இந்த விவசாயம் வந்து நாங்க வந்து எங்களோட தொழிலை இதை நாங்க இதை விட்டுட்டு என்ன பண்றது? ஆனா கேட்டா விவசாயி விவசாயம் பண்ணாத எல்லாமே அப்படி இப்படி எல்லாம் பெருமைக்கு பேசிக்கிறாங்க. இங்க வந்து இறங்கி பார்த்தா தெரியும். ஓட்டுக்கு மட்டும் வந்து எல்லாம் அது பண்ணுங்க இது பண்ணுங்க எல்லாம் இது பண்றாங்கல்ல. இப்ப வந்து இறங்கி உள்ளார வந்து ஒரு ஒரு விவசாயி கஷ்டப்படும் போது உள்ளார வந்து இறங்கி பார்த்தோம்னா அதோட வழி தெரியும். இங்க பாருங்க, அப்படியே எல்லாம் அப்படியே வயிறு எரிஞ்சு போயிருக்கும். அப்படியே இங்க பாருங்க.